கலைச்சொற்கள் ஒற்றுமை உணர்வு, பொது காரியத்திற்கான ஆதரவு அப்படிங்கிறது சாலிடரிட்டி. விலை வீழ்ச்சி, சரிவு அப்படிங்கிறது ஸ்லம்ப்பு. திவால், கடன் தீர்க்க முடியாத நிலை அப்படிங்கிறது பேங்க்ரப்சி. பண மதிப்பு குறைதல் வந்து டிவால்வேஷன். அப்புறம் மிரட்டல், அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இன்டிமேடேஷன். வலுப்படுத்தினர் அப்படிங்கிறது போல்ஸ்டர்டு. மனத்தளர்ச்சி அடைதல், நம்பிக்கை இழத்தல் அப்படிங்கிறது டிமோரலைஸ்டு. கெட்டிக்காரத்தனமாய் அல்லது சூழ்ச்சியாய் கையாளு அப்படிங்கிறது மேனிப்புலேட்டு. செல்லாதாக்கல், ரத்து செய்தல் அப்படிங்கிறது ஆனுவலிங்.